மேற்கோள் ஆரம்பம். நானோ எனது தாயோ இந்த விடயத்துடன் தொடர்பு பட்டிருக்கவில்லை என்பதை பதிவு செய்கிறேன். அவர் உயிருடன் இருந்திருந்தால் கல்வியின் தரத்தை மேம்படுத்தவும் விவசாயம் அல்லது மீன்பிடித்துறையில் காணப்படும் பிரச்சினைகளை அடையாளம் காணவும் நிபுணத்துவம் பெற்றவர்களுக்கான வாய்ப்பளிக்கவும் திகாமடுல்லவில் இளைஞர்களுக்கு புதிய சந்தையில் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி வழங்குமாறும் தெரிவித்திருப்பார். மேற்கோள் நிறைவு. நாட்டில் முஸ்லிம் மக்களுக்காக அளப்பரிய சேவையாற்றிய தலைசிறந்த அரசியல்வாதியான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான மர்ஹூம் MHM Ashraf ஆற்றிய சேவைகளை கௌரவிக்கும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கு அமைய அஷ்ரப் நினைவு அருங்காட்சியகத்தை நிர்மாணிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மர்ஹூம் MHM அஷ்ரஃபின் 24வது ஞாபகார்த்த தினத்தை முன்னிட்டு இந்த அருங்காட்சியகத்திற்காக சுமார் 25 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என தெரிவித்துள்ள ஜனாதிபதி அதற்கான நிர்மாண பணிகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறும் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.